வணக்கம், இது விதை. நான் உங்கள் பரணி. போன அத்தியாயத்தில் 5 விதமான மனநிலையை பற்றி பார்த்தோம். இன்று சற்று அறிவியல் சார்ந்து மூளையில் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்வோம், வாருங்கள். உலகில் உள்ள எல்லா கம்ப்யூட்டர்களையும் விட நம் மூளை புத்திசாலித்தனமானது. எவ்வளவுதான் கற்றுக்கொண்டாலும் இன்னும் கொண்டு வா, இன்னும் கொண்டு வா என்று பகாசூரனை போல கேட்டுக்கொண்டே இருக்கும். அடுத்தடுத்து கற்றுக்கொள்ளவும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளவும் மூளையில் எப்போதும் ஒரு சில பகுதிகள் வெற்றிடமாகவே இருக்கும். நம்முடைய மூளை அவ்வளவு ஆற்றல் பெற்றது. நம் மூளை 1400 கோடி நரம்பு செல்களால் ஆனது. மூளையும் தண்டுவடமும் சேர்ந்ததுதான் மூளையின் நரம்பு மண்டலம். இவை மூன்றடுக்கு உறையால் போர்த்தப்பட்டிருக்கும். முன்மூளை, பின்மூளை, நடுமூளை என்று 3 பகுதிகளாக மூளை பிரிக்கப்பட்டிருக்கும். மனித மூளையில் நியூரான்கள் எனப்படும் செல்கள் உள்ளன என்று பொதுவாகவோ எளிதாகவோ சொல்லிவிட முடியாது. ஏனெனில் அவனின்றி ஓரணுவும் அசையாது என்பார்களே, அதுபோல இந்த நியூரான்கள் இல்லாமல் மூளையே இல்லை. ஒரு கரு தாயின் வயிற்றில் இருக்கும் போதே நியூரான்கள் உற்பத்தியை தொடங்கிவிடுகின்றன. ஒரு நொடியில் 2500 நியூரான்கள் உருவாக வேண்டும் என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். கரு உருவான முதல் 90 நாட்களுக்கு ஒவ்வொரு நொடியும் 2500 நியூரான்கள் உருவானால்தான் மனித மூளை தினப்படி செயல்களை செய்ய முடியும். அப்படியென்றால் மொத்தம் 240 கோடி நியூரான்கள் உருவாகி இருக்க வேண்டும். நியூரான்களை மட்டும் வைத்து என்ன செய்வது? இந்த 240 கோடி நியூரான்களையும் இணைத்து செயல்பட வைக்க வேண்டுமே. இந்த பணியை பாலம் போல அமைத்து இணைத்து செய்வது யார்? அந்த செல்களின் பெயர் கிளையல் செல்ஸ். சுமாராக இந்த செல்களின் எண்ணிக்கை எவ்வளவு இருக்கும் தெரியுமா? நியூரான்களை விட 10 மடங்கு அதிகம். இந்த செல்களும் நியூரான்களும் வலுவிழக்கும் போதுதான் மூளையில் பல்வேறு குறைபாடுகளும் நோய்களும் தலை தூக்க ஆரம்பிக்கின்றன. இத்தனை கோடி நியூரான்கள் மூளையில் இரவு பகலாக உழைத்துக் கொண்டு நம்மை இயக்கிக் கொண்டிருக்கின்றன. சாதா நியூரான்களை பற்றி பார்த்துவிட்டோம். ஆனால் நம்மை கற்றுக்கொள்ள தூண்டும் கண்ணாடி நியூரான்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா? நினைவாற்றல் குறைந்து கொண்டே வருகிறது என்கிறார் ஒருவர். மேலும் நன்கு தெரிந்த மொழியே தடங்கலாக இருக்கிறது என்றும் கூறுகிறார்.
இவ்வாறு ஒரு விஷயம் மறந்து போவதற்கு முன் அதை அவர் கற்றிருக்க வேண்டும் அல்லவா? அது எப்படி நிகழ்கிறது என்றால் அது மிரர் neuron என்றழைக்கப்படும் நியூரான்களால் தான் நடக்கின்றது. 1990ஆம் ஆண்டு இத்தாலியில் உள்ள ஒரு சோதனை கூடத்தில் ஜியோகோமா ரிசோலாடி என்ற நரம்பியல் நிபுணர் ஒரு குரங்கின் மூளையை ஆராய்ந்து வந்தார். அப்போது அவர் குரங்கின் மூளையில் சில முக்கியத்துவம் வாய்ந்த நியூரான்கள் இருப்பதை கண்டறிந்தார். மேலும் இந்த நியூரான்கள் தூண்டுதலாலேயே பிறர் செய்யும் செயலை குரங்குகள் திரும்பிச் செய்கின்றன என்பதையும் கண்டறிந்தார். மனித மூளையை ஆராய்ந்த போது இந்த மிரர் நியூரான்கள் குரங்கை விட அதிக அளவில் இருப்பதையும் கண்டறிந்தார். அதனால்தான் மனிதனால் பிறரின் செயல்களை மட்டுமின்றி பிறரின் உணர்வு, நடவடிக்கை, பல்வேறு உணர்ச்சிகள் போன்றவற்றை புரிந்து கொள்ள முடிகிறது என்றும் கூறுகிறார். ஆக ஒருவர் மனதை இன்னொருவர் படிப்பது என்பது இந்த மிரர் நியூரான்களால் தான். தாயின் வயிற்றில் இருக்கும்போதே குழந்தைகள் கற்றுக்கொள்ள தொடங்கிவிடுகின்றன. அது முற்றிலும் உண்மை. அதற்கு மூல காரணமே இந்த மிரர் நியூரான்கள் தான். ஒவ்வொரு ஆண்டும் இந்த நியூரான்கள் சோடியம், பொட்டாசியம் போன்ற தனக்கு உரமாக இருக்கும் பொருட்களை தானே புதுப்பித்துக் கொள்கின்றன. இதனால் ரசாயன மாற்றம் ஏற்பட்டு நியூரான்கள் புதுப்பிக்கப்படுகின்றன. இந்த நியூரான்கள் ஜாதி, மதம், மொழி, இனம், வயது, பால் வேறுபாடின்றி சாதாரணமாக எல்லோரிடத்திலும் ஒரே அளவில் தான் இருக்கும். இவற்றை நம் கட்டுப்பாட்டுக்குள் வைக்க முடியாது. உதாரணத்திற்கு குழந்தைகள் பந்து விளையாடுகின்றன. ஒன்றை பார்த்து இன்னொன்று அதே போல் எரிகிறது. அதற்கு மிரர் நியூரான்கள் தூண்டப்படுவதே காரணம். அதாவது நான் என்ற தடை நீங்கி நியூரான்கள் இழுக்கும் இழுவைக்கு நாம் இயங்கும் போதுதான் நம்மால் கற்றுக்கொள்ள முடிகிறது. அதுதான் இதன் சிறப்பு கூட. பிறரின் செய்கையிலிருந்து கற்றுக்கொள்ள வைக்கிற இந்த மிரர் நியூரான்கள் மட்டும் நமக்கு இல்லை என்றால் இந்த அழகான உலகம் இருக்குமா? ஓவியம், நடனம், இசை, மொழி உள்ளிட்ட ஆயக்கலைகள் 64ம் ஒருவரிடமிருந்து பிறருக்கு இந்த மிரர் நியூரான்கள் இல்லை என்றால் கற்றுக்கொள்வது என்பது சாத்தியமற்று போயிருக்கும். autism என்னும் குறைபாடு உள்ள குழந்தைகளின் மூளையை பரிசோதித்த போது இந்த நியூரான்கள் சரியான வகையில் இல்லாமல் உடைந்தும் ஒழுங்கற்ற நிலையிலும் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதனால்தான் ஆட்டிசத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் பிறரிடமிருந்து எதையும் எளிதில் கற்றுக்கொள்ள முடிவதில்லை. பிறர் உணர்ச்சிகளையும் புரிந்து கொள்ள முடியாமல் தன்னுலகத்தில் ஆழ்ந்து விடுகின்றனர் என்கிறார்கள் நிபுணர்கள். தற்போதுள்ள மூளையின் எடை மற்றும் திறனை பரிமாண வளர்ச்சியில் 3 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே மனிதன் பெற்றுவிட்டான். ஆயினும் கடந்த 50,000 ஆண்டுகளில்தான் வியக்கத்தக்க வகையில் கலை, மொழி, விளையாட்டு, பல்வேறு அறிவியல் கண்டுபிடிப்புகள், கணிதம் என்று பல்வேறு துறைகளிலும் கால்பதித்து இன்று வரை ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறான் என்றால் அதற்கு காரணம் இந்த மிரர் நியூரான்கள் தான்.
முன்பெல்லாம் குழந்தைகள் மிகவும் சீக்கிரமாகவே நடக்க, பேச கற்றுக்கொண்டு விடுவதோடு நல்ல மொழி வளமும் இருந்தது. காரணம் கூட்டு குடும்பம். நாள் முழுவதும் பல்வேறு மனிதர்களின் நடவடிக்கைகளை பார்த்து கொண்டே அதை திரும்பிச் செய்ய முயற்சிக்கும் குழந்தை எளிதில் வெற்றியும் பெறும். தீயதை பார்க்காதே, தீயதை கேட்காதே, தீயதை பேசாதே என்பதை நினைவில் கொண்டால் நல்லது. 4.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உலகம் உருவானது. இதில் கடைசி 50,000 ஆண்டில்தான் மூளையில் மொழியை கற்றுக்கொள்ளும் பகுதியை பயன்படுத்தி மனிதன் பேச கற்றுக்கொள்ள முயற்சித்தான். இதற்கு காரணம் மிரர் நியூரான்கள் தான். இந்த மிரர் நியூரான்கள் எல்லோருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவர்கள், யூதர்கள் என பல்வேறு மதம் சார்ந்தவர்கள் இருந்தாலும், ஏழை, பணக்காரன், படித்தவன், படிக்காதவன் என்ற பல்வேறு வகையில் வித்தியாசங்கள் இருந்தாலும் எல்லோருடைய மூளையிலும் இருக்கும் நியூரான்களில் எந்த வேறுபாடும் கிடையாது. ஆனால் எண்ணங்களில் நிறைய வேறுபாடு இருக்கலாம். அந்த அற்புதம் எப்படி நிகழ்கிறது? இன்னும் புரியாத புதிராகத்தான் அது இருக்கிறது. நாம் நகர்வதால் தான் நகர்கிறோம் என்று நாம் நம்புகிறோம். ஆனால் நம் உறுப்புகளுடன் இணைக்கப்பட்டிருக்கும் நியூரான்கள் நகர்வதால் தான் நாம் நகர்கிறோம். அறிவியலில் காலமும் பிரபஞ்சமும் நகர்வதே இல்லை. பிரபல விஞ்ஞானி ஐன்ஸ்டீனும் நாம் கணக்கிடுவதற்கு எளிதாக மாதம், வருடம், நாள் என்று பெயர் கொடுத்து வைத்துள்ளோம். பிரபஞ்சம் என்று வரும்போது எதுவுமே நிரந்தரமில்லை என்கிறார். அப்படி இருக்கும்போது நினைவாற்றல் எப்படி நிரந்தரமாகும்? அதை பற்றியும் ஆல்பா தியானம் பற்றியும் நாம் அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும்.